வேலையில் இருந்து வந்த பிரச்சனை தீரும். மிடிலாக இருந்தவங்க நாங்கள் உயர்ந்த படிப்புக்கு போக போகிறோம், பெரிய வேலைக்கு அரசாங்க உத்தியோகத்தை காத்துட்ருக்குன்னா அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான பாக்கியம். கேந்திரத்தில் சுபகிரகங்கள் அமர்ந்தாலே கொஞ்சம் தொந்தரவு தான் இருந்தாலும் சந்திரனோட வீட்டில் அமர்வது என்பது சீக்கிரமான விரைவாக கிடைக்கக்கூடிய அமைப்பு என்று கூட சொல்லுவோம். அப்போ வேலை சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த வேலைக்காக காத்துட்டு இருக்க ஐயா அப்போ கிடைக்கிறதுக்கான அமைப்பாக சந்திரன் என்று சொன்னாலும் சூரியன் என்று சொன்னாலே அரசு கிரகம் தான். இந்த ரெண்டு கிரகத்தினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும். அந்த தாக்கங்கள்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாகும். உங்கள் வாழ்வாதாரத்தை மேலோங்கக்கூடிய காலமாக மகரத்தை பொறுத்த வரைக்கும் கேந்திரத்தில் அமர்கின்ற அமைப்பாக வருது. அப்போது ரெண்டு இடத்துல கேந்திரத்தில் அமரும் போதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் தெளிவில்லாத நிலைமையில் இருந்தால் அதை இப்போ தெளிவுபடுத்துவார். எதை எதை விடுபட்டுமோ அதெல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான காலமாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஆதாயம் தருகின்ற பயிற்சி. மகர ராசிக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? நம்ம ராசிக்கு அவர் தான் ஐந்தாம் அதிபதி. நம்ம ராசிக்கு அஞ்சாம் அதிபதி சுக்கிர பகவான். நம்ம வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனை இப்போ கொஞ்ச நாளாகவே சரியில்லாத ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்குதுன்னா மகர ராசிக்கு இந்த சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல வரும்பொழுது நல்ல திருமண பந்தம் உறவுகளை பற்றி பேசுறதுக்கான காலமெல்லாம் உருவாகும். இந்த நேரம் நல்ல நிகழ்வுகள் நடக்கிறதுங்க. இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சுக்கிர பகவான் கடகத்தில் நம்ம ஏழாம் இடத்துக்கு அப்புறம் பார்ட்னர்ஷிப் என்று சொல்கிறோம் இல்லை, கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, அந்நுண்ணியம், இந்த மாதிரி விஷயங்கள் இது வரைக்கும் எல்லாத்தையும் தூக்கி போட்டு வேலையில மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். குடும்பத்தை கான்சன்ட்ரேட் பண்ணல, பார்ட்னர்ஷிப் என்ன பண்ணுறாரு தெரியல, நம்ம வேலைக்கான தன்மையை பார்க்கல, என்னென்ன விஷயங்கள் வெற்றி பெறாமல் இருக்குதோ எல்லாமே கிடப்பில் போட்டிருக்குது. நம்மளுக்கு ஒரு பொலிவான அமைப்புகள் கிடைக்கல. நம்ம ராசிக்கும் அவர் தான் பத்தாம் அதிபதி கூட. வாழ்க்கையை நிறைய நொழிஞ்சு போயிருக்கும். வேலைக்கான காலமும் அவரே தான், தொழிலுக்கான காரகனும் சுக்கிர பகவானே. அப்போது நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டிய விஷயங்களாக இப்போது ஏழாம் இடத்துல வருகின்ற சுக்கிரனால் நம்மளுக்கு ஆதாயம் உண்டு. நம்ம சந்திரன் வீட்டிலே கூட வேகமாக செயல்பட போகிறோம். வெளியூர் பயணங்கள் அதிகரிச்சுட்டு இருக்கும். வேலைக்காக வெளியூர் பயணங்கள் செல்கிற மாதிரியோ இல்லை வெளியூர் பயணங்கள் நாம் செல்லுகின்ற சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய காலமாகும். புத்துணர்ச்சியோட முகபாவனை நம்ம நேராக நம்ம நேரடியாக தலைபாகத்தை பார்க்கறதால நம் வாழ்க்கையில் பொலிந்து போன எண்ணங்கள் எல்லாம் மாறும். ஒரு தேஜஸோடு நாம் இருப்போம். அப்படி தான் சொல்லுவோம் ஒரே வார்த்தை. முகமலர்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு திருப்பி நம்மளுக்கு கிடைக்க போகுது. இழந்து இருந்த முகமலர்ச்சிகள் அனைத்தும் திருப்பி கிடைக்கிறதுக்கான காலமாக, தோல்வியிலிருந்து விடுதலை பெறுகின்ற காலமாக இந்த காலம் இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் வீட்டில் அமரக்கூடிய சுக்கிரனா அவர் ஆறாம் அதிபதியாக கூட இருக்கட்டும், நம்ம வேணாம்னு சொல்லலை, அஞ்சாம் அதிபதியாக கூட இருக்கட்டும். காதல், காதல் சார்ந்த விஷயங்கள், திருமண பந்தங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எது எது பிரேக்கப் ஆகி போது அதெல்லாம் திருப்பி ரன் ஆக ஆரம்பிச்சிடும். எந்தெந்த விஷயங்கள் நாம் விடுபட்டு இருந்தோமோ அதெல்லாம் திருப்பியும் செயல்படுறதுக்கான காலமாக மாறும். One by one one by one நம்மளுக்கு வெற்றி தருகின்ற அமைப்பு என்று சொல்றோம்.
ஒரு வேலை எடுத்து செய்யணும்னா அந்த வேலையில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ற எண்ணங்கள் மகர ராசிக்கு ஏற்படுத்தப்படும். ஐயா இதுதான் இல்லை, விவசாயம், விவசாயம் சார்ந்த விஷயங்களாகட்டும், மருத்துவம் சார்ந்த விஷயங்களை, சட்டத்துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், நான் வெளியூர் போகணும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கேன், நான் வெளிநாடு போகணும் எதிர்பார்த்துட்ருக்கேன், ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை ஓடிட்டுருக்கு, ஆனால் சரியான மூமெண்ட்டு கிடைக்க மாட்டேங்குது சுவாமி, எப்போ போனாலும் தடை மட்டுமே கிடைக்குது, வெற்றி என்பதே இல்லாமல் போகுது, உள்ளே நுழைஞ்சு போயிடணும் போக மாட்டேனான்னு தெரியல, இப்படியே ஒரு குழப்பத்தோடு தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். எல்லாரும் சொல்லிட்டீங்க சனி பகவான் நல்லா இருக்கார், ராகு பகவான் நல்லா இருக்கார், குரு பகவான் நல்லா இருக்கார். எல்லாமும் நன்றாக இருந்தாலும் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கம் ஒரு கிரகத்தை வைத்து மட்டும் ஆளவில்லை. அந்த பன்னெண்டு ராசிக்குள்ளே ஒம்பது கிரகத்தை அடைச்சிட்டு இருக்கான் இறைவன். அதுக்கேற்றால் போல் நம் வாழ்வாதாரத்தை சமநிலைக்கு வைக்கிறதுக்கு தான் இறைவன் இந்த கிரகங்களை படைத்தான். மாதா மாதம் ஒருத்தர், நம்ம இருபத்தெட்டு நாட்கள் ஒருத்தர், இருபத்தாறு நாட்கள் ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்படுத்து. இந்த ஏழாம் இடத்தில் அமர்கின்ற சுக்கிர பகவானால் ஏற்படுகின்ற நன்மை நன்மையே. ஏழு என்று சொன்னாலே பார்ட்னர்ஷிப், நம்மளுக்கு இன்னொரு ஆள் அடிஷ்னலாக ஒரு ஆள் வரப்போறான்னு அர்த்தம். வேலைக்கு சேர்றதுக்கான காலம் வந்து நம்மளுடைய பளுவுகளை அவங்க தூக்க போகிறாங்க. அப்போ நாம் இருக்கக்கூடிய வேலை செய்கின்ற வேலையில் அதிகப்படியான வேலைத்தன்மை, சந்திரனோட அமர்ந்தாவே வேலைத்தன்மை அதிகரிக்கும், உழைப்பு அதிகரிக்கும், ஸ்பீடாக கிடைக்கும். எந்த வேலை கிடைச்சாலும் நம்மளுக்கு செல்வங்கள் சேர்ந்தாலும் சரி வேகமாக கிடைக்கிறதுக்கான அமைப்பு கிடைக்கும். வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை தீர்க்கணும்னா உடனுக்குடனே சீக்கிரம் தீர்வு கிடைக்கும். நாம் வெளியூர் போனோம், கணவன் மனைவி ஊரில் பிரச்சனை, அவர் உடல்நிலையில் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் அதெல்லாம் சரி செய்யறதுக்கான காலமாக இந்த காலம் இருக்க போகுது. அவருக்கு என்ன தேவையோ அதை நாம் சீர்த்து பூர்த்தி செய்ய போகிறோம். அவருக்கான ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கறது, அவருக்கான வண்டி வாகனங்களை ஏற்படுத்த, புதிய வாகனங்களை வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தையும் லக்ஸரி வாழ்க்கை எவ்வாறு இருக்கும். காரே வாங்கல சாமி, கார் வாங்கிடும், காரே வாங்கிடும். அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்த போகிறோம். வேலைக்கான அமைப்பு, நீண்ட தூர பயணம், இந்த மாதிரி விஷயங்கள், ஆலயங்கள் செயல்பாடு, இந்த மாதிரி விஷயங்களை நாம் செய்யறதுக்கான காலமாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நன்மை தரப்போகுது. குழந்தைகள், பிள்ளைகள், பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, அவங்கள திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதை நாம் இப்போ ரெக்கவர் பண்ணுவோம். பார்த்து நாம் சரி பண்ணணும், அவங்களுக்கு சீக்கிரமாக திருமணத்தை முடிக்கணும். இந்த மாதிரி விஷயங்களில் நாமுடைய வேகத்தை எடுக்க போகிறோம். இந்த நேரத்தில் எல்லாமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி கிரகங்கள் அமர்வதால் ஒரு நன்மை பெறுகின்ற அமைப்பாக ஓரளவுக்கு தேவைகள் பூர்த்தி செய்கின்ற காலம். வேலையாகட்டும், உடல் உபாதையாகட்டும், எல்லாமே ஓரளவுக்கு சமநிலைக்கு வருகின்ற அமைப்பாகும். பரவாயில்லப்பா, முன்னை விட கொஞ்சம் பரவாயில்லை, நான் கொஞ்சம் சரியாயிட்டுற மாதிரி எனக்கு சூழ்நிலையெல்லாம் தெரியுது அப்படின்ற மாதிரி செல்வங்களும் வந்து கொண்டு இருக்கும். இந்த நேரத்தில் செல்வங்களும் வரும், மனம் தேஜஸ் பெறும், முகம் முதல்ல நல்ல மலர்ச்சியோடு இருக்கும். நம்மளுக்கு பேசினாவே பத்து பேர் கூட இருந்து பேசணுன்ற எண்ணங்கள் உருவாகும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனை தீரும். மிடிலாக இருந்தவங்க நாங்கள் உயர்ந்த படிப்புக்கு போக போகிறோம், பெரிய வேலைக்கு அரசாங்க உத்தியோகத்தை காத்துட்ருக்கேன்னா அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான பாக்கியம். கேந்திரத்தில் சுபகிரகங்கள் அமர்ந்தாலே கொஞ்சம் தொந்தரவு தான் இருந்தாலும் சந்திரனோட வீட்டில் அமர்வது என்பது சீக்கிரமான விரைவாக கிடைக்கக்கூடிய அமைப்பு என்று கூட சொல்லுவோம். அப்போ வேலை சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த வேலைக்காக காத்துட்டு இருக்க ஐயா, அப்போ கிடைக்கிறதுக்கான அமைப்பாக சந்திரன் என்று சொன்னாலும் சூரியன் என்று சொன்னாலே அரசு கிரகம் தான்.
இந்த ரெண்டு கிரகத்தினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும். அந்த தாக்கங்கள்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாகும். உங்கள் வாழ்வாதாரத்தை மேலோங்கக்கூடிய காலமாக மகரத்தை பொறுத்த வரைக்கும் கேந்திரத்தில் அமர்கின்ற அமைப்பாக வருது. அப்போது ரெண்டு இடத்துல கேந்திரத்தில் அமரும் போதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் தெளிவில்லாத நிலைமையில் இருந்தால் அதை இப்போ தெளிவுபடுத்துவார். எதை எதை விடுபட்டுமோ அதெல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான காலமாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஆதாயம் தருகின்ற பயிற்சி. மனதுக்கு தே அதாவது எப்படி சொல்கிறது, மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். தேவையான உபகரணங்களை வாங்கி போகிறது, வீட்டுக்கு தேவையான நம் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது. முக்கியமாக நம்ம நம்மளுக்கு என்னென்ன வேணும், உடை ஆபரணங்கள், ஆடை ஆபரணங்கள் சொல்கிறோம் இல்லை, அந்த உடைகளை வாங்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை, நகைகளை வாங்கிறது, நாம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் மருத்துவத்தை வாங்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை, மருந்து சார்ந்த விஷயங்கள் எடுத்துக்கிறது, உணவு சார்ந்த விஷயத்தை எடுத்துக்கிறது, வெளியூரில் போய் ஜாலியாக சாப்பிட்டு கொஞ்ச நாளைக்கு இருக்கிறது, ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலமாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு மேன்மை தரும், மனம் சந்தோஷத்தை தரும். முதல்ல மனசுக்கு முதல்ல சந்தோஷத்தை கொடுங்க ஐயா. அதாவது குறையாக இருந்தாலும் நிறையாக என்று சொல்கிறோம் இல்லை, அந்த நிறைவுகளை பெறுகின்ற அமைப்பாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மகர ராசிக்கு மேன்மை தருகின்ற பெயர்ச்சியாக அமையப்போகுது. பிள்ளைகள் பிள்ளைகளாகட்டும், கணவனாகட்டும், கணவன் உறவில் இருந்து வந்த பிரச்சனைகளாகட்டும், அவருக்கு இருந்து வந்த உடல்நிலையிலிருந்து வந்த பிரச்சனை எல்லாமே சரி செய்யறதுக்கான கிரகமாக இந்த சுக்கிர பகவான் இருக்கார். வேலை கொஞ்சம் தொந்தரவாக இருக்கும், கொஞ்சம் வேகமாக செயல்படுற மாதிரி நம்ம டைமிங்கை தான் கீப்பப் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வேலை டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சந்திரன் என்று சொன்னாலே மனோ காரகன் அல்லவா, இதயம் சம்பந்தப்பட்ட அந்த மாதிரி தாக்கம் எல்லாம் நம்மளுக்கு கொடுத்துனே இருக்கும். அப்பப்போ அடிக்கடி உடனுக்குடனே அடுத்தடுத்த வேலைகளை நம்ம முடிச்சுட்டு வருவோம். இந்த நன்மை பெறுகின்ற அமைப்பாக சுக்கிரனுடைய பெயர்ச்சி ஏழாம் இடத்துல இருக்கிறதால பெரிய சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொண்டு தலைமை பொறுப்பாளர் வேலையை, இந்த வேலை நாமளே எடுத்து செய்ய போகிறோம். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நாம் கலந்து கொண்டு செய்கிற மாதிரி நடன நிகழ்ச்சி, இந்த மாதிரி இந்த கலை சார்ந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பு. கலை சம்பந்தப்பட்டவங்க, சினிமா ஃபீல்டில், மீடியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது பெரிய சிறப்பினை தருகின்ற அமைப்பாகும். சட்டம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களெல்லாம் ஒரு நல்ல ஒரு லம் பம்ப் லம்ப் அமௌண்ட்டு கிடைக்கும். திடீர்னு பார்த்தா ஒரு நல்ல அமௌண்ட்டு கிடச்சிதுக்கு பரவாயில்லைங்க, இது நாளாக இல்லை, என்ன திடீர்னு திடீர்னு அமௌண்ட் வந்தது. இந்த மாதிரி நல்ல நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான காலமாக இந்த காலம் நல்லது நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.